இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேங்க, பச்சரிசி மாவு. இதை 10 நிமிஷம் இட்லி குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாங்க மாவை. இதுக்கு தேவையான பூர்ணம் செஞ்சுக்கலாங்க. வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. தேவையான அளவு இனிப்பு. மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. மாவு நல்லா 10 நிமிஷம் வெந்தாச்சுங்க. இதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது சின்ன உருண்டையாக எடுத்து இது போல் நல்லா கையிலேயே தட்டி விட்டுக்கலாங்க. இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க பூர்ணத்தை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அப்படியே மடித்து விட்டுடலாம். இதே போல் மீதம் இருக்கிற மாவையும் செஞ்சு எடுத்துக்கலாங்க. இதை இட்லி குண்டால 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்ததுக்கப்புறம் எடுத்து பரிமாறலாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி.